This is wine apple. பாருங்க மக்களே, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு.
ஹைதர் மாஸ்க் போகிறதுக்கு வழி கேட்டோங்க. கூகுள் அக்கா கொண்டு வந்து விட்டது ஒரு காட்டுக்குள்ளே.
நம்ம ஊரில் தான் அக்கா முட்டுச்சத்தை காமிச்சு இந்த வழியில் போகணும்னு சொல்லுவோம். இங்கே என்னன்னா அவன் அக்கா காட்டுக்குள்ளே போகணும்னு சொல்லுது. அக்கா ஒரு வழி சொன்னால் அதில் 1000 அர்த்தம் இருக்கும் போல். மக்கள் ஒரு வழி போட்டு வச்சுருக்காங்க ஷார்ட்கட்டு.
வியூவர்ஸ், இதாங்க ஹைதர் மாஸ்க். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே சமயத்தில் 15,000 பேர் வந்துட்டு உள்ளே வந்து ஒர்ஷிப் பண்ணலாம். ஹலோ வியூவர்ஸ், நாம் இப்போது ஹைதர் மாஸ்க் முன்னாடி நிற்கிறோங்க. பார்த்தீங்கன்னா 2012 கட்ட ஆரம்பித்தாங்க. 2014 அஃபீஷியலாக அந்த மாஸ்க்கை வந்துட்டு ப்ரேயருக்கு அஃபீஷியலாக ஓப்பன் பண்ணாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரே சமயத்தில் 15,000 பேர் வந்துட்டு உள்ளே வந்து ஒர்ஷிப் பண்ணலாம். 4200 ஸ்கொயர் மீட்டருங்க ஃபுல் ஏரியா, நல்லா பெருசு. உங்களுக்கு பார்க்கிங் கீர்க்கிங் எல்லா வசதியும் வச்சு சூப்பராக வந்து இந்த மாஸ்க்கு கட்டியிருக்காங்க. நல்ல ஆர்கிடெக்ட், நல்லா வந்து பார்த்திங்கன்னா லார்ஜஸ்ட்டு மாஸ்கில் இதுவும் ஒன்று. ஆமாம், 15,000 பேர் ஒரே சமயத்தில் ஒர்ஷிப் பண்ணலாம்னா பார்த்துக்கோங்க எவ்வளோ பெரிய மாஸ்காக இருக்கும்னு சொல்லிட்டு. இதோட வெளிப்பரப்பே பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக நல்லா வசதியாக டூரிஸ்ட் வந்து உட்காந்து நல்லா பார்க்குறதுக்கு எல்லா வசதியும் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது. டூம்பெலாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 16th century அந்த 15th சென்ச்சுரியில் இருக்கிற அந்த டூம் டிசைன்ஸ் மாதிரி தான் பண்ணியிருக்காங்க.